இப்போ வெற்றி தோல்வி இது மனிதனுக்கு இது ரெண்டும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஆ ஆ ம் ஆ
ஆனால் இதில் வந்து நிறையா பேருக்கு தோல்வியை நிறையா பேர் பார்த்துங்க. இந்த தோல்வி நிறையா பேர் வந்து ரொம்ப தாங்க முடியாமல் மன உளைச்சலில் அந்த தற்கொலை பண்ணிக்கிறாங்கய்யா.
ஆ ஆ சரி.
இந்த தற்கொலை பண்ணுறப்ப அந்த ஆன்மா வந்து அதை வந்து ஏக்குமாங்கய்யா, இந்த மாதிரி தற்கொலை பண்ணு அப்படின்னு தூண்டுங்களா?
ம் ம் ஆ ஆ ஆமா, ஆன்மா சம்பந்தமே படுறதில்லை, மனம் சம்பந்தப்பட்டது தான் உலக வாழ்வு.
கிடையாது. ம் மனம் வேற ஆன்மா வேறங்கய்யா.
ஏம்பா மனசு என்ன அதுப்பா கத்திரிக்கோள் கந்த கோலம் அது.
ம்
மன ஆன்மா புனிதமானதுப்பா.
ம் ம்
ஆன்மா தான்பா கடவுள், மனம்தான்பா மனுஷன். ஆன்மாவுக்கு கண்ட ஆசைகள் வராது, உலக விஷயத்தில் அது ஈடுபடாது. அது அது ஈடுபடுறது கடவுள் விஷயத்தை. ஆனால் மனம் கந்தமாக போயிடுதுங்க. உண்டு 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 ஆசையை வளர்த்துக்கும், அதனாலே துன்பப்படும், அதனாலே துன்பப்படுறோம் தெரியாது, திருப்பி திருப்பி அதையே செய்யும். அதனால் இதெல்லாம் மன சம்பந்தப்பட்டது. அப்போது இவனுடைய மரணத்தை தேடினது மனம்.
மனம்.
இப்போ ஒரு காலில் போகிறோம், ஏதாவது ஒரு அடிபட்டுச்சுன்னா துடியாக துடிச்சு போகிறோம் இல்லை?
ம் ஆமாங்க.
அப்படிப்பட்ட உடல் இது. ஏன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் உள்ளங்கால் வரைக்கும் இது மனம்.
ம்
மனம் இல்லாத இடம் மனுஷன் இல்லை.
ம்
அப்போ இந்த மனம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் உணர்வுகள் இருக்குது. அந்த உணர்வுகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வலியும் இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
அப்போ காலில் ஒரு அடிபட்டுச்சுன்னா வலிக்குது, மனம் உணருது இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
காலை சொல்லிச்சு எனக்கு வலிக்குதுன்ட்டு, மனசு தானே சொல்லுது கால் வலிக்குதுங்கன்ட்டு.
இல்லை இல்லை, மனசு தான் சொல்லுது. ஆமாங்க. ஆமாம்.
அப்போது மனம்தான் உணருது.
ஆ
ஆனால் இவ்வளோ சின்ன அடிப்பட்ட உணர்ற மனம் ட்ரெயினில் போய் தலையை கொடுக்குது
ம்
இல்லையா?
ஆமாங்கய்யா.
அது எப்படி கொடுக்க முடியும்?
அதான் யார் அதை இயக்குறது?
எப்படி? ஆ மனம்தான் இயக்கம், ஆன்மாக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
மனம்தான், சம்மந்தம் கிடையாது.
மனம்தான் இயக்கம்.
மனம்தான்.
அப்போது மனமாகப்பட்டது என்ன நினைக்குதுன்னா, நான் இனி வாழ தகுதி இல்லாதவன், நான் வாழக்கூடாது, நான் செத்துடணும் அப்படின்னு நினச்சி போய் கொடுக்குது.
த ஆ
அந்த மாதிரி கொடுக்கும்போதுன்னா உடல் உணர்வத்து போகுது.
ம்
ஏன்னா உடலுக்கு உணர்வை உண்டாக்குறது மனம்.
ம்
இந்த மனமாகப்பட்டது தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னும் போது அதுக்கு உணர்வு போயிடுது. உணர்வு போகும்போது எது பட்டாலும் வலிக்கல, அது கத்தலை, அது கதறல, அது இல்லையா?
ம் ம் ம்
ஒரு து துளியூண்டு நெருப்பு பட்டுச்சுன்னா நம்ம துடிச்சிடுறோம், நல்லா போட்டு கொளுத்திக்கு நடந்து வருது.
ஆமாங்கய்யா. ஆ ஆமாம்.
என்ன காரணம்?
மா ம்
மனம் மறுத்து போச்சு. அதனால் அந்த உடல் வலி தெரியல. மனம் உணர்வு இருந்தால் வலி தெரியும். அதனால் இது எல்லாம் மன சம்பந்தப்பட்டது, ஆன்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. சொல்லு.
ஆத்மனுக்குங்கய்யா.
ஆ சொல்லு சாமி.
அதாவது அவங்களும் இப்போ நம்ம கூட இருக்காங்க, கெட்டவங்களும் நம்ம கூட இருக்கிறாங்க.
ஆ ஐயோ ஆ ஆ ஆ நீ முதல்ல வெள்ளையாகிறியா பாரு.
அதாவது நமக்கு தெரியாது. இந்த வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு அது எதை குறிப்பிட்டு சொல்கிறாங்கய்யா?
ஏன்னா நம்ம பழக்கம் எப்படின்னா, நான் என்னமோ உத்தம மாதிரியும் மற்றவங்களாம் கெட்டவ மாதிரியும், நான் நல்லவங்க கூட சேர்றேங்க, என் கூட நல்லவன் தான் சேரணும் அப்படின்னு.
ம்.
அவனை கேட்டால் ஐயோ தனப்பாலை விட அயோக்கியம் யாருமே கிடையாதுங்கன்னுவான் இல்லையா? இது ஒவ்வொருத்தனும் மனம் தன்னையே மிகைப்படுத்திக்கிறது.
ஓ.
நான் தான் உத்தம உலகத்தில், மற்றவங்களாம் கெட்டவன்னு தான் மனம் தன்னையே மிகைப்படுத்திக்கிறது அது இல்லையா?
ம்.
ஆன்மீக உண்மையான ஆன்மீகவாதியாக இருந்தால் தன்னை மிகைப்படுத்த மாட்டான். லண்டன்லேருந்து வதனி போன் வந்து எனக்கு, சாமி இத்தனை கோடி மக்கள் உங்களை வா பா கும்பிடுவது, இவ்வளோ வாழ்த்துது, இவ்வளோ புகழ் இருக்குது, உங்கள் மனசு எதுவும் மாறலையான்னு. ஏமா மாறணும்னு அந்த புகழ் இருக்குது அப்படின்னு நான் அதை பற்றி யோசித்தா தானே என் மனம் மாறுறதுக்கு.
ம்.
நான் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது.
ம்.
நான் பிறந்தேன் வாழ்ந்தேன் கடவுளை தேடிங்கிறேன், தேடனே இந்த கடவுளை பற்றி சொல்லிக்கின்னு இதுதான் எனக்கு தெரியும். எந்த புகழும் என்னை ஒன்றையும் பண்ணாது. இப்போ கூட வண்டியில் வர முடியுதை பார்த்தியா, வழியெல்லாம் மடக்கிறான், காலில் கதவு அவனே திறந்துட்டு காலில் வந்து கும்பிட்றான்.
ம்.
ஆனால் இது அவனுடைய பழக்கம். நான் இங்கேயே என்ன சொல்கிறேன், உபதேசம் வாங்க சீடர் தவிர என் காலில் மற்றவங்க விழக்கூடாதுன்றேன். ஆனால் அவங்க என்ன ஒரு முடிவோடு வராங்க, போய் குருக்கிட்ட காலில் வந்து ஆசீர்வாதம், நான் தடுக்க முடியல. ஏன்னா நல்ல ஆன்மீகவாதி எந்த புகழுக்கும் ஈடுபட மாட்டான். ஆன்மீகத்தை அறியாதவன் எல்லா புகழுக்கும் ஆசைப்படுவான். அஞ்ஞானிக்கும் ஆன்மீகவாதின்னு வேஷம் போட்டவனுக்கு என்ன விஷயம்னா, அஞ்ஞானி வேஷம் கட்டின்னு மாட்டான், ஆன்மீகவாதின்ற அஞ்ஞானி வேஷம் கட்டின்னு இருப்பான்.
ம்.
ஆன்மீகத்தை அறிஞ்சி கடவுளை எவன் ஒருத்தன் கண்டானோ எந்த வித ஆடம்பரமும் பண்ண முடியாது அவனால், அவன் மனம் ஏற்றுக்காது. அதனால் இதெல்லாம் இந்த உலக விஷயத்தில் என்னதான் உத்தமன்னு நான் நினச்சிக்கூடாது. அப்படி நினச்சிக்கின்னா புகழனுடைய போதை ஏறி போச்சுன்னு அர்த்தம் அது.
அப்போ ஒரு சில வீட்டில் சொல்கிறாங்க, வெளுத்ததெல்லாம் பால்னு நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நான் பத்து பேர் இருக்கிறான்னா பத்து பேரில் நாலு நல்லவன் இருப்பான், ரெண்டு திருடனும் இருப்பான்.
அது எதுக்கு அந்த பழமொழிலாம் சொல்கிறாங்க? ம். ம்.
எல்லாரையும் பத்து பேரையும் நல்லவன் நினைக்காத, அதில் ரெண்டு திருடனும் இருப்பான், அதை ஜாகிரதையாக இருந்ததுக்காக சொன்னாங்க சாமி.
ம். ம். அப்படிங்க.
ஆ நான் தனபால் கூட சேர்றேன்னா எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு தனபால் கிட்ட, மோசமான ஆள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அது.
வந்து பிள்ளைகளுக்கு, அதாவது பிள்ளை பிறந்தோன்னே எல்லாம் படிப்பு, பாடம், கல்வி எல்லாம், சொத்து, அதை எப்படி சம்பாதிக்கணும், என்ன பண்ணணும் எல்லாம் சொல்லித் தராங்க.
ஆ சரி.
ஆனால் ஆன்மீகத்தில் ஏங்க இழுத்து வராமல் இருக்காங்க?
ஆ
அது அது
இதுதான் பெற்றவங்களே பிள்ளைங்களை கெடுக்கிறதுக்கு வழி அது.
காமிக்காமல் இருக்கிறாங்க. ம்.
இப்போ எங்கள் பசங்க இருக்கிறாங்க, சின்ன பசங்களாக இருக்கும்போதும் சரி, இப்போ கல்யாணம் காட்சி ஆகி போய் அவங்களுக்கு பெரிய பெரிய பசங்கள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ கூட வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது என்ன சொல்லுவேன்னா, ஆசீர்வாதம் பண்ணுவேன்னா, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன்.
ம். ம். ம்.
ஆண்டவா உன் அருளால் நல்ல அறிவை கொடு, நல்லவனாக வாழறதுக்கு வழிவகுத்து கொடு, இதை தான் நான் ஆசீர்வாதம் பண்ணுறது.
ம். ம். ம்.
அது மாதிரி பெற்றவங்க என்ன பண்ணணும்னா, என் குழந்தைக்கு நல்ல அறிவை கொடு, இந்த உலகத்தில் நிலையான பொருள் அறிவு, அதை என் புள்ள அடையணும், அதுக்காக நான் என்ன பாடு ஒன்றா படுறேன் அப்படின்னு போயிட்டு பண்ண பழக்கம் பண்ணணும்.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்துட்டா நல்லா இருப்பாங்கன்னு நினச்சிக்கின்னு சேர்க்குறாங்க.
ம்.
பிள்ளைங்களுக்கு நிறைய சொத்து சேர்க்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னும் போது பிள்ளைங்க நல்லா படித்து நிறைய சொத்தெல்லாம் சேர்த்த உடனே, உன் தயவே வேணாம், நீ எங்கன்னா யாரை கட்டின்னு போயிட்டு, நான் எனக்கு சொத்து இருக்குது, என் பொண்டாட்டி இருக்கிறா, எனக்கு அறிவு இருக்குது, நான் போச்சுக்கிறேன்னு தெத்திடுறாங்க பெற்றவங்களை இப்போ.
ம்.
அதான் காரணம். ஏன் சொல்கிறேன்னா, போன மாதத்துக்கு முன் மாதம் ஒரு அம்மா வந்திருந்தாங்க பாடியிலேருந்து. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இங்கே வந்தாங்க. ஒரு பையன் அமெரிக்காவில் இருக்கிறானா, ஒரு பையன் இங்கே இருக்கிறானா. நல்லா படிக்க வச்சுக்கிறாங்க, நிறைய சொத்து சேர்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லா வசதியும் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து இவங்களை அடித்து வயசான காலத்தில் தொல்லை கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இட்டுன்னு போய், நீ எனக்கு அப்பா அம்மா இல்லை, நான் உங்களுக்கு புள்ள இல்லைன்னு எழுதி கொடுத்து வந்துக்கிறாங்க.
ம்.
அவங்க என்கிட்ட வந்து என்ன பண்ணாங்கன்னா, வீடு இருக்குது பாடியில், நான் ஆசிரமத்துக்கு எழுதி கொடுத்துட்றேன், நாங்கள் இங்கேயே தங்கிக்கணும். நாங்கள் இங்கே காலையில் வரணும், சாயந்தரம் போகணும், இங்கே யாரையுமே நான் தங்க வைக்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் வேறு ஆசிரமம் எங்கன்னா இந்த பணம் கட்டிட்டா கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி ஆசிரமம் நிறைய வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி இடத்துக்கு போயிடுங்கன்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, பசங்களுக்கு போதனை நல்ல அறிவை சொல்லிக் கொடுக்கணும். பெற்றவங்க ஆசையை வளர்க்குற மாதிரி சொல்லி கொடுத்து, அது ஆசை அந்த பிள்ளைங்களுக்கு வளர்ந்த உடனே பெற்றவனையே மறந்துட்டு ஆசையிலே அலையிறான். இதுக்கு அடிப்படை பிள்ளைங்களை மட்டும் குறை சொல்ல முடியாது, தாய் தகப்பனும் அதுக்கு அடிப்படையாக இருக்கிறான். அவன் பிறந்த உடனே பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு வழி சொல்லி கொடுக்குறான், பாசத்தை வளர்க்கறதுக்கு வழி சொல்லி கொடுக்கல. அதனால் அவன் பாசம் மத்து போயிடுறான். அதனால் பெற்றவங்களை இந்த காலத்தில் அதிகமாக மதிக்கிறது இல்லை பிள்ளைங்க. இதுக்கு காரணம் பிள்ளைங்க மேலே மட்டும் குறை சொன்ன போது அது தாய் தகப்பனும் அது காரணமாக இருக்கிறாங்க. அதை மாற்றிக்கணும். நம்ம பிள்ளைங்க நல்லவனாக வாழணும், நல்ல அறிவாளியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படணும். நல்ல பணக்காரனாக இருக்கணும்னா பணம் வந்தோடனே எல்லாரையும் உதாசீனப்படுத்திடுவாங்க இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
புருஷங்கையில் பண் துட்டு இருந்துச்சுன்னா பொண்டாட்டி அடங்கி ஒடுங்கி இருக்கிறான். பொண்டாட்டி போய் சம்பாரிச்சு புருஷங்கையில் துட்டு இல்லைன்னா நைனா படுவெல்லாம் துவைச்சு வை, நான் ஆஃபீஸ் போய் வர வரைக்குன்றாங்க.
ம்.
காரணம் என்ன? வருமானம் அவங்க கிட்ட இருக்குது.
ம். ஆமாம்.
இவன் ஆம்பளைன்றது இழந்துட்டான், சும்மா ஒப்புக்கு சுற்றின்னு வரான்.
அது மாதிரி பசங்களுக்கு காசு ஆசையை வளர்க்கக்கூடாது, அறிவை வளர்க்கணும். அறிவை வளர்த்தா பாசம் இருக்கும் இல்லையா? ஆசையை வளர்த்துட்டா பாசம் போயிடுது. அதனால் தாய் தப்பெல்லாம் இன்றைக்கி நிறைய அனாதை ஆசிரமத்தில் விட்டுடுறாங்க. என்ன பண்ணுறது சொல்லுண்ணா?
இதையா இது இந்த பக்தியில் அவங்கள எப்படி கொண்டு வர்றதுக்கு என்ன வழி பண்ணலாம்?
எது பக்தி? எது பக்தி?
பக்தி ஆன்மீகத்தில் கொண்டு வர்றதுக்கு.
பக்தி குழந்தைங்களை கூட்டுன்னு போகிறான், நான் நல்லா படிக்கணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கோ, நான் நல்லா வாழணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கோ.
ம்
அதானே சொல்லிக் கொடுக்குற பக்தியில். சொல்லு, நான் தெளிவானவனாக இருக்கணும், நான் நல்ல அறிவாளியாக இருக்கணும், நான் நல்லவனாக இருக்கணும், நான் கும்பிட்றான் சொல்லு.
ஆமாம், அதான் சொல்லி தரேங்க. இல்லை இல்லைங்கய்யா,
பின்ன அப்புறம் அவன் எதை கும்பிட்டானோ அது கிடச்சிது அவனுக்கு.
அதான் உங்களோட அறிவுரையே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கய்யா.
என்னுடைய அறிவுரையெல்லாம் எவனும் கேட்க மாட்டான்.
அவங்க
சொல்ல வேண்டியது என் கடமை, கேட்கறதும் கேட்காதான் அவன் இஷ்டம். நான் அறிவுரை சொல்லி இந்த உலகம் மாறுறதா இருந்தால் எத்தனை மகான் வந்து எவ்வளோ சொன்னால் மாறாத உலகத்தை நானாக மாற்றிட முடியும்?
உங்களால் முடிஞ்ச ஒரு ரெண்டு பேர்த்த மாற்றலாம் இல்லைங்கய்யா.
ரெண்டு பேர் இல்லை, லட்சக்கணக்கில் மாறிக்கிறாங்க.
ஆமாங்க.
எனக்கு அவ்வளோ போகணுங்க வருது, சாமி மிருகம் மாதிரி வாழ்ந்துன்னு இருந்தேன், உங்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு இன்னைக்கு மனுஷனாக வாழறேன் அப்படின்னு லட்சக்கணக்கில் பொண்ணு வருது இல்லையா?
ம் ம்
அது மாதிரி மாறி இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் மாற்றிடுவாங்க மாற்றிடலாம் அப்படின்லாம் நான் நினச்சேன்னா என்னை விட முட்டாள் யாரும் இருக்க மாட்டான். ஏன்னா மனுஷன் எப்போ நல்லவன் ஆவான் தெரியுமா? எப்போ நல்லவன் ஆவான்?
இறக்கும் தருவாயில் தானே நல்லா வாங்கய்யா.
இறக்கம் தருவாயில நல்ல
சாகுன்னு சாகப்பட்ட இடத்துல நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி நிறையா பேர் சொத்தை ஏமாற்றிட்டேன், இதெல்லாம் பண்ணது தப்பு, சொந்த பந்தத்தை இழந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ அந்த நேரத்தில் நான் எல்லாத்தையும் உணர்ந்து இருக்கான்.
ஓ உணர்ந்துட்டானா அது உலகத்துக்கு என்ன உபயோகப்படுமா?
படாதுங்கய்யா.
அப்புறம் அவன் உணர்ந்தா என்ன, செத்தான்னா சொல்ல.
ம்
எப்போ ஒரு மனிதன் நல்லவனா மாறுறான்னா அவன் வாழ்க்கையில் நடந்து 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 எப்பெல்லாம் தோல்விகள் அடைஞ்சானோ அப்போ நல்லவனா மாற ஆரம்பிக்கிறான்.
ம் ம்
இவ்வளோ தோல்விக்கு காரணம் என்னுடைய ஆசையே. இந்த ஆசைகளை அடங்கி இருந்திருந்தேன்னா நான் நல்லவனாகவே இருந்திருப்பேன்.
ம்
இந்த ஆசையால் நான் கெட்டவனானேன். இனிமேல் இவ்வளோலையும் தோல்வி அடைஞ்சேன், இனி நான் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவான். அரசியல்வாதிக்கிறான் தெரியுமா?
ஆ
அவன் வரும்போது கண்டதை புள்ளி விடுவான்.
ம்
பத்து தேர்தலில் தோற்று போட்டான்னு வச்சுக்கோ, அப்போ தான் அவன் யோசிப்பான், ஐயோயோ நம்ம இப்படி புழுவக்கூடாது, இனிமேல் நல்லவனாகவே இருக்கணும்ன்ட்டு. அந்த மாதிரி மனுஷனுடைய வாழ்க்கையில் எப்போ ஒருத்தன் தோல்வி அடையிறானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி வரும். எப்போ ஒருத்தன் உடனே வெற்றி அடைகிறானோ அவனுக்கு இருக்கிற அறிவும் மங்கி போயிடும். ஒருத்தன் அறிவாளி ஆக்கிறதே தோல்வி தான்.
தோல்விதான்.